அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலை. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah சேனல். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதனுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் நமக்கு தருவான். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் வேண்டி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த பயான் மூலமாக கூட அல்லாஹ் தஆலா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழியை வச்சுருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த இரண்டு துவாக்கள் போதும் நம்மளுடைய வாழ்க்கையை நேராக்க சீராக்க அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்வான். இன்னும் சொல்லப்போனால் நிமிடத்தில் நம்மளுடைய துவாக்களையும் கபூலாக்கும். இன்னும் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நமக்கு நடந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே நமக்கு தடங்கலாகும். அப்படிப்பட்ட இந்த ஒரு கண் திருஷ்டி அப்படிங்கிற விதியை மாற்றி அமைக்கக்கூடிய கண் திருஷ்டியிலேருந்து பாதுகாப்பு பெறதுக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த இரண்டு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். அதாவது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலேயே கண் திருஷ்டி அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய கொடிய நோய் வந்து இருந்துச்சு. கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களுக்கிடையே வந்து ஒரு மனிதர்கள்லேருந்து இன்னொரு மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க பொறாமை கொள்வது தான் நாளடைவில் பொறாமை தான் கண் திருஷ்டியாக மாறும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கண் திருஷ்டி உண்மையானது அப்படின்னு சொல்லி முஸ்லீம்ங்கிற ஹதீஸ் நூலில் நமக்கு பதிவு செய்யப்படுது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, தலைவிதியை ஏதாவது ஒன்று வெல்ல முடியும் அப்படின்னா அது கண்ணேற அதை போய் வென்றும் அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கண்ணேறு கண் திருஷ்டியை பற்றின ஒரு பெரிய பாதிப்பை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம ஹதீஸ்லேயே சொல்லியிருக்காங்க. அப்போது இப்படிப்பட்ட கண் திருஷ்டியை நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த கண் திருஷ்டியிலேருந்து அல்லாஹத்தால நம்ம எல்லாரையும் பாதுகாக்கணும். ஏன்னா நல்லா போய்கிட்டு இருக்கோம் நம்மளுடைய வாழ்க்கையில், திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, திடீர்னு ஏதாவது ஒரு சோதனை, அது அல்லாஹ்விடமிருந்து மட்டும்தான் வருது. இருந்தாலும் இந்த கண் திருஷ்டி மூலம் நமக்கு நிறைய விஷயங்கள் ஏற்படும். திடீர்னு நல்லா இருக்கும் குடும்பம், அந்த கடன் வந்து அதிகரிச்சிரும். எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வரும்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் கண் திருஷ்டி கூட காரணமாக இருக்கலாம். இன்னும் நம்ம இஸ்லாத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமே பிரச்சனைகளுக்கான காரணமும் சொல்லியிருக்காங்க, அதற்கான வழியும் சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டையுமே நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம பின்பற்றணும். பின்பற்றணும் அப்படின்னா ஈருலகத்துலேயும் அல்லாஹ்தாலா நமக்கு வெற்றியை கொடுப்பான். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் காரணமாக இந்த ஒரு விஷயம் கூட இருக்கலாம். ஏன்னா இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. பலருக்குமே பல பிரச்சனைகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு இருக்காது, எனக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அது மாதிரி பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்குமே வேறுபடும்.
அந்த பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணம்னு நம்மளால் அடித்து சொல்ல முடியாது. அப்போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அதுவும் முக்கியமாக இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களோட விஷயத்தில் ரொம்பவே பாதிப்பு இருக்கும். ஏன்னா குழந்தைங்கள சீக்கிரமாக தாக்கும் இந்த கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டியை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சரி, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சரி, ரெண்டு பேருமே குழந்தைங்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி நிறைய இந்த இந்த கண் திருஷ்டிக்குன்னு சொல்லி ஒரு சில துவாக்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன துவா சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம அதுஹிப் ஹர்ரஹா வ பர்தஹா வ வஸ்ஸபஹா. இந்த ஒரு துவாவை இன்ஷால்லா நீங்கள் அரபி தெரியாதவங்க தமிழில் பார்த்து ஓதுறதுக்கு முயற்சி செய்யுங்க. தமிழ்லையும் நான் போடுறேன். அதாவது கண் திருஷ்டி நமக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நமக்கு தோணிருச்சு அப்படின்னா இந்த ஒரு துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதி இன்ஷால்லா நீங்கள் அல்லாஹிடத்துல துவா செய்யுங்க. கண்டிப்பாக எப்படியாப்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி அல்லாஹத்தாலா அந்த கண் திருஷ்டியை விட்டும் நம்மளை பாதுகாப்பான், அதனுடைய தீங்கிலிருந்தும் நம்மளை பாதுகாப்பான். ஏன்னா இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நம்ம நம்ம குடும்பத்துலேயும் சரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனை ஏற்படுது, நல்லா தானே இருந்தோம் அன்னைக்கு, நமக்கு ஏன் இப்போ இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தோண வைக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு கூட கண் திருஷ்டி காரணமாக இருக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாதுகாப்புக்காக வேண்டி குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னா நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவா இருக்குது. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின்குல்லி ஷைத்தானி வஹாம்மா வ மின்குல்லி ஐனில் லாம்மா. இது வந்து புகாரின்ற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் தாலாவினுடைய பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணியிடமிருந்தும் தீய எண்ணங்களோட தீண்டக்கூடிய கண்ணிலிருந்தும் யா அல்லாஹ் உன்னிடமே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிற பொருள் கொண்ட ரொம்ப ரொம்ப அர்த்தம் வாய்ந்த பொருள் இல்லையா இது. இதில் எவ்வளவு தீங்கான விஷயத்துலேருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்குறோமோ அல்லாஹத்தில் அனைத்தையுமே இந்த பொருளை கொண்டு வந்திருக்காங்க இந்த ஒரு துவாவில். நம்ம குழந்தைங்களை பாதுகாக்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லையா? நம்ம வந்து குழந்தைங்களை வந்து கந்திருஷ்டி அப்படிங்கிறது நமக்கு உடனே பாதிச்சிரும். ஏன்னா இதை ஓதி நம்ம தலையில் ஊதி அவங்களுக்கு வந்து நம்ம அதிக அதிகமாக ஊதி விடணும். இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க ஒரு சில குழந்தைங்கள்லாம். இன்னும் சொல்லப்போனால் இது எந்தெந்த வழியிலலாம் நமக்கு வெளிகாட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில் தொழிலில் பறக்கத்தை எடுபட்டுரும், இன்னும் குடும்பத்தில் மகிழ்ச்சி போயிடும். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண் திருஷ்டி கூட காரணமாக இருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் இந்த இரண்டே இரண்டு துவாக்களை ஓதி அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாஹத்தில் அந்த துவாவின் மூலம் நமக்கு இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டியிலேருந்து அதனுடைய தீங்கிலேருந்து நம்மளை பாதுகாப்பான். இரண்டே துவா. நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கம் ரொம்ப ரொம்ப இலகுவான மார்க்கம். நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு ஒரு தீர்வு கொடுத்துருக்கான் அல்லாஹத்தாலா. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமும் தீர்வு கொடுத்துருக்கான். குரானின் மூலமும் நமக்கு உடல் ஷிஃபாவுக்கான நிறைய ஆயத்துக்களை அல்லாஹத்தில் இறக்கி வச்சிருக்கிறான். இப்படிங்க போகல நம்ம இதன் மூலம் அல்லாஹிடத்தில் உதவி தேடணும் அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் கூடிய விரைவில் மிக வேகத்தில் அல்லாஹத்தில் நமக்கு எல்லா விஷயங்களையும் நல்லதாகவே நடத்தி காட்டுவான்.
இரண்டே துவா தான், அதுவும் ரொம்ப ரொம்ப எளிமையான இலகுவான துவா தான். மொதல் துவா பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம அதுஹிப் ஹர்ரஹா வபர்தஹா வவசபஹா. இரண்டாவது துவா அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின்குல்லி ஷைத்தானி வஹாமா வ மின்குல்லி ஐனி லாம்மா. ரொம்ப ரொம்ப இலகுவான துவா. இந்த இரண்டு துவாக்களையுமே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம நினைப்போம் இல்லையா, ஒரு சில விஷயங்களுக்காக ஒரு சில பிரச்சனைகளுக்கு நம்ம மனசுலேயே அல்லாஹ் தஆலா போட்டு வச்சுருவான். ஒருவேளை கண் திருஷ்டியாக இருக்குமோ, சின்ன பிள்ளைங்க விஷயத்தில் நம்ம குழந்தைங்க விஷயத்தில் நம்ம அதை தான் மொதல் யோசிப்போம், கண் திருஷ்டியாக இருக்குமோ அப்படின்னும் போது இந்த துவாக்களை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அதிலேருந்து தீங்குலேருந்து பாதுகார ரஹ்மானே நீங்கள் துவா செய்யுங்க. கண்டிப்பாக அந்த தீங்கு நம்மளை எதுவுமே பண்ணாது. அல்லாஹத்தில் அந்தளவுக்கு நம்மளை பாதுகாப்பான். ஏன்னா இது ரெண்டுமே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலம் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். இன்னும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காக வேண்டி நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவாவும் இதில் இருக்குது. அதனால் இந்த ஒரு துவாவின் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கியமாக குறிப்பாக கண் திருஷ்டி போன்ற அந்த அபாயகரமான பாதிப்பான இன்னும் தலைவிதியவே மாற்றம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு கொடிய ஒரு விஷயம்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சோதனையான ஒரு விஷயம் இந்த கண்ணீர் கண் திருஷ்டி. அதுலேருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். கண்டிப்பாக இந்த ஒரு துவாவை அதிகமாக தினமும் நீங்கள் ஒரு முறையாவது ஓதுங்க. நம்மளை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நமக்கு இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சிறந்த துவா. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஆமீன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த ஆமீன் நமக்கு துவா கபுலாகக்கூடிய நேரங்களை கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் ஆமீன் சொல்லிட்டீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை அல்லாஹ் தஆலா ஆமீன் ஆக்கிடுவான். இதில் நாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம இது ஒரு உதவி மூலம் கூட நம்ம செய்யலாம். அல்லாஹ் தஆலா இதற்கான நற்கூலியை நமக்கு நாளை மறுமையில் கண்டிப்பாக கபர் வரைக்கும் கொண்டு வருவான். அதனால் அதிகமாக நன்மை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை இஸ்லாம் சம்மந்தப்பட்ட தீன் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் பலனடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.